அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் திருப்பதி போயிட்டு வாங்க. ஏன் தெரியுமா? மண்டைக்குள்ளே இருக்கிற கசடை பூரா. நான் வந்து மூணு நாள் தங்கினேன். வியாழக்கிழமை நைட்டு தங்கினேன், வெள்ளிக்கிழமை நைட்டு தங்கினேன், சனிக்கிழமை மூணு நாள் தங்கினேன். ஓரளவு அங்கே ஒன்றுமே செய்ய வேண்டாம், நீங்கள் நல்லா தூங்கினா மட்டும் போதும். ஏன் சொல்கிறேன்னா, சில என்ன மாதிரி ஜோதிடர்கள் தான் குறை சொல்வதற்கு சங்கடமாக தான் இருக்குது. திருப்பதிக்கு போகக்கூடாது போகக்கூடாது போகக்கூடாது, இன்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் போகக்கூடாதுன்னு ஒரு நண்பர் தான். நண்பர் அவர்கிட்ட நான் பேசினதெல்லாம் கிடையாது. திருப்பதி போகக்கூடாது அப்படின்னா எந்த சாமியையும் போகக்கூடாதுன்னு சொல்வதற்கு நமக்கு உரிமை இல்லை, உரிமை கிடையாது. சில பேர் திருவண்ணாமலைக்கு மாதம் மாதம் போயிட்டுருக்கான், போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இந்த சொல்கிற ஜோதிடருடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் தெரியுமா? ரோகிணி நட்சத்திரம். அவர் அதை இப்போ நான் சொன்னாலும் காசியமாத்தர் என்னோட வயசு கூட இருக்காது, கொஞ்சம் என்னோட ரெண்டு வயசு கம்மியாக தான் இருந்தாலும் எனக்கு அது சங்கடமாகவே இருக்கும். அண்ணன் தம்பி ஓன் கர்மாவை போய் எதுக்குடா அடுத்தவனுக்கு போவதேன்னு சொல்கிறேன், உன்னுடைய கர்மா புதனுடைய தோஷம் முடியாது. பெருமாள் என்ன நட்சத்திரத்தில் போய் போகிற பிறந்தவன் கும்பிடக்கூடாது கும்பிடக்கூடாதுன்னா நீ கர்மத்தை சேர்த்து தானே இழுக்கிற. அந்த புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்ததுனால அண்ணன் கோடிக்கணக்கான கடத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஆட்பட்டு அவர் பட்ட சங்கடத்தை அவர் வாயாலே சொல்லுவார். இப்போ நல்லா இருக்கார். திரும்ப என்ன சொன்னாலும் கர்மா விளக்கார். அந்த ஜோதிடத்தை படித்ததுனால ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்து புத ஜோதிடத்தை படித்ததுனால ஏதோ கடவுள் சாப்பாட்டுக்கு வழி கொடுத்துட்டா ஏதோ நல்லா இருக்காங்க. என்னை பொறுத்தவரை ஒரே வரி தான் சொல்லுவோம், யார் வேணாலும் என்ன சாமி வேணாலும் கும்பிடு, அதில் உன் ஜாதகத்தில் அனுக்கிரகம் இருக்கும். இப்போ நான் திருப்பதிக்கு வந்து இருபத்தி அஞ்சு வருஷமாக போயிட்டு வந்துட்டுருக்கேன்னா எனக்கு அந்த அனுக்கிரகம் இருக்குது. திருப்பதியில் கோடான கோடி தலைகளை பார்க்குறோம். எங்கேருந்து வரான்? ஒரு பையை போட்டுக்கிட்டு ஏழுகுண்டலவாடா கோவிந்தா கோவிந்தாங்க. பெருமாள் கெடுக்க மாட்டார். எந்த தெய்வமுமே இன்னைக்கு வரைக்கும் கெடுக்காது. அதனால் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிடத்தை படித்தவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ரெக்வஸ்ட்டு, யாரும் எந்த சாமியை கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லாது. உங்களுக்கு ஒரு நட்சத்திரம்னு யார் சொன்னது? இப்போ ஒரு நட்சத்திரம்னு யார் சொன்னது? சந்திரனோ சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் வந்து என்ன சொல்லிட்டான் அப்படின்னா நம்மளுடைய உடல்காரன். அதைத்தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னோம், இந்த உடலை வச்சு தான் அனுபவிச்சுட்டு. ஆத்மக்காரனாகிய சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு ஒரு மரியாதை உண்டு.
ஒரு ஒரு பாயிண்டா. ரெண்டாவது, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ஒரு மரியாதை உண்டு, சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கு ஒரு மரியாதை உண்டு. சரியா? அப்போ லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு உண்டான கிரகம் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம சம்மந்தம் உண்டு. அப்போ என்ன சொல்கிறான், என்ன என்ன சொல் என்ன சொல்லியிருக்கான்? நாலு சுவர் சேர்ந்தால்தான் ஒரு வீடு. விதி, விதிங்கிறது லக்கணம், லக்கண புள்ளிக்குண்டான நட்சத்திரம், சூரியனுடைய புள்ளிக்குண்டான நட்சத்திரம், சந்திரனுடைய புள்ளிக்குண்டான நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ஒரு அமைப்பு. அப்போ நாலு வந்துருச்சா, நாலு சுவர் வந்துருச்சா, இதுக்குள்ளே தான் நம்ம குடியிருக்க முடியும். உங்கள் நட்சத்திரம் பூர நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நீங்கள் வந்து திருப்பதி போகக்கூடாதுன்னு சொல்லவே கூடாது. ஏன்? நாலு பாயிண்ட் பூர நட்சத்திரத்தில் இருக்கா? டெஃபினட்டாக கிடையாது. அதனால் நீங்கள் தயவு செய்து திருப்பதிக்கு போங்க, நல்லா இருப்பீங்க. நம்ம கண்ணதாசன் எழுதினான், திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் நேருமடா அப்படின்னு எழுதினவன் கோட்டிக்காரன் கிடையாது. ஆமாம், அந்த அந்த ஆளை மாதிரி யாரும் அனுபவிச்சவன் கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த நபரை வந்து என்ன சொன்னான், தண்ணி அடித்தவன் அப்படிங்கிற ஒரே ஒரு பேர் மட்டும் வச்சு நீங்கள் எல்லாரும் வந்து சொன்னீங்க. அறிவாளி. அவன் எழுதிய அர்த்தசா அர்த்தம்ல இந்து மதத்தை பத்து பா வாலிபம் நீங்கள் படித்து பாருங்கள், நீங்கள் சூப்பர் ஆயிடுவீங்க. அதனால் எல்லா சாமியும் கும்பிடலாம் என்பது என்னுடைய கணக்கு. அதனால் நீங்கள் யாரும் சொல்கிறத பார்த்துட்டு அவர் சொல்கிறது தான் கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா நீதின்னு சொல்ல, உண்மையாகவே அந்த நண்பருக்கு சொல்கிறேன், அவர் புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்ததுனால பெருமாள் கோயிலில் போய் வந்து இந்த நட்சத்திரம் போ கும்பிடாதுன்னு சொல்கிறார். ஓகே, அது அவருடைய தலையெழுத்து, அதற்கு பெருமாள் பார்த்துக்குவார். ஏன்னா இதுக்கு இதுக்கே அஞ்சரை நிமிஷம் ஆகிப்போச்சு. இப்போ என்ன டாபிக் என்ன டாபிக் அப்படின்னா, ஐயா எனக்கு வந்து வீடு கட்ட முடியல, நான் வாடகை வீட்டிலே தான் குடியிருக்கேன் ஐயா, வீடு கட்டியிருக்கேன் ஐயா, நான் வந்து பேர்வாதி கட்டியிருக்கேன், அதுக்கு பிறகு கட்ட முடியல, அதுக்கு பிறகு கட்ட முடியல, பேர்வாதி இருக்குது ஐயா, வீடு வச்சுருக்கேன் விற்க முடியல, வீடு வாடகைக்கு விட்டுருக்கேன், அவனுக்கு போய் வந்து என்ன சொன்னால் நான் அடிமையாக இருக்க வேண்டியிருக்கு, வாடகை வாங்கக்குள்ளே திண்டாடுறேன். அப்போ இது ஒரு பகுதி சாராரில் வந்து ஒரு தோஷம் இருக்கிறது. அப்போ வீடு கட்டணும் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு குழந்தைகள் ரெதுவாகிறதுக்குள்ள, குழந்தைகள் கல்யாணம் முடியும் போது தான் சொந்த வீட்டில் முடிஞ்சு போனால் தான் மரியாதை. அப்போ இந்த வீடு கெட்ட முடியாமல் போவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன காரணங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்போ வீடு கட்ட முடியாததற்கும் வீட்டு கட்டுவதில் பிரச்சனை இருப்பதற்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது, ஐயையோ தொழில் ஓட மாட்டேங்க அப்படிமா, தொழில் ஓட மாட்டேங்க சார், தொழில் ஓட மாட்டேங்க சார்மா. அதற்கும் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு சொல்ல போகிறேன். என்ன தீர்வு அப்படின்னா, உங்களுடைய லக்கணாதிபதி நாலுக்குடையவன், எட்டுக்குடையவன். நாலுக்குடையவன் மனை, எட்டுக்குடையவன் ஆயில் என்று நீங்கள் நினைத்து கொண்டீர்கள் இருக்கிறீர்கள். எட்டுக்குடையவன் ஆயிலுக்கு சம்பந்தப்பட்டவன் தான். நாலாம் இடத்திற்கு இதற்கு அஞ்சாம் இடம்தான் எட்டாம் இடம். எட்டாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடம் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அஞ்சாம் இடம். நாலு எட்டு பனிரெண்டு கூடைய கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் கார்த்திகை, அதற்கடுத்து பூரம், அதற்கடுத்து மூலம், அதற்கடுத்து ரேவதி, இந்த நாலு நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் உங்களுடைய லக்னாதிபதி நாலுக்குடையவன், எட்டுக்குடையவன், பன்னெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய இந்த நாலு கிரகங்கள் செவ்வாயோடைய தோஷமுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் வீடு கட்டுவதில் ஒரு பிரச்சனையை சந்திப்பீர்கள். அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. கட்டியிருந்தால் நிம்மதியாக இருக்க முடியாது, வாடகை வீட்டில் தான் இருப்பீங்க அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ இது தெரியாமல் வந்து எனக்கு வீடு கட்ட முடியல, வீடு கட்ட முடியல, நான் வீடு கட்ட முடியல, சங்கடப்படுறேன், எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்லட்டுமா? நீங்கள் பால் குடிக்கக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது. என்னையா கடைசியில் குண்டை தூக்கி போடுற, காலையில் எழுந்தோடனே நான் டீ குடிச்சாகணும், காஃபி குடிச்சாகணும், நைட்டு படுக்க போகும்போது பால் குடிச்சாகணும்னு சொல்லுவியே, சொல்கிறியே சொல்லுவீல்ல. உனக்கு வீடு தேவையா? எந்த பாலையும் குடிக்காது, கடுங்காப்பியை குடி. உனக்கு தீர்வு அதுதான். வீடு கட்டணுமா? இன்னையிலேருந்து சத்தியம் பண்ணிடணும். ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் வீடு கட்டுவதற்குண்டான அமைப்பு. வீடு நிலம் வாங்கி போட்டிருக்கேன் சாமி, விற்கலையா, நான் என்ன பண்ணுறது? நீ பால் குடிக்காத, இது கொஞ்சம் கொச்சையாக பேசுகிற மாதிரி தெரியும். பால் என்பது அது அமிர்தம். அது தாயிட்ட தாயிட்டையும் தாரத்திட்டையும் தான் அது கிடைக்கும். அந்த புனிதத்தை நான் ரொம்ப பெருமையாக நினைப்பேன். அதனால் அந்த பால் என்பது பசும்பால், எருமைப்பால், பாக்கெட் பால், இந்த பால்கள். இதை எவன் ஒருவன் வந்து என்ன சொல்கிறான்னா, வாழ்நாள் சாகின்ற வரை கூட கடைசியில் பால் ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அப்போ கூட சொல்லிடுங்க வேண்டாம். ஏன்னா அடுத்த பரப்புல என்ன சொல்கிறான்னா வீட்டு பிரச்சனை வந்துடும். அப்போ நாலாம் இடத்துக்குரியவனும் எட்டாம் இடத்துக்குரியவனும் பன்னெண்டாம் இடத்துக்குரியவனும் லக்கணாதிபதியும், நாலாம் இடத்தை அனுபவிக்கிறது லக்கணாதிபதி தான். எட்டாம் இடத்துல இருக்கிற அந்த கட்டிலில் இருக்கிறத அனுபவிக்கிறதும் லக்கணாதிபதி தான். நல்லா அனுபவிச்சுட்டு வந்து சுகமாக தூங்குறதும் பன்னெண்டாம் இடம் தான். இதை யார் ஒருவர் வந்து என்ன சொன்னான்னா, இவங்களுக்கு இந்த நாலு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் போய் வந்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் உட்காந்தாச்சுன்னா பெரிய சீரழிவு. இதோட இன்னொரு கொடுமை இருக்கு இவங்களுக்கு. அடிக்கடி ஆஸ்பத்திரி போவோம், அடிக்கடி ஆஸ்பத்திரி, ஒரு டாக்டர் பழக்கம் இருக்கும். போய் வந்த சார் காலில் புண்ணு இருக்குது, கையில் புண்ணு இருக்குது, அதில் புண்ணு இருக்குது, இதில் புண்ணு இருக்குது. பிரச்சனையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் வந்து உருவாக்குவான். இதற்கு தீர்வு தயவு செய்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஏன்னா நம்ம தனி பாலும் குடிக்கக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதை இழந்தீர்கள் என்று சொன்னால் அது வந்துடும். ஒரு வருஷத்திற்குள்ளே வரும். சேலஞ்ச் பண்ணுவேன் நான், சேலஞ்ச் பண்ணி தான் அதை சொல்கிறேன். ஒரு வருஷத்திற்குள்ளே வரும். அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் டீ, காஃபி, பால் இந்த மூணு சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதில் பால் மிக்சிங் ஆகுது ஆகும். அப்போ என்ன சாப்பிடும்? கட்டச்சாயா, கடன் டீ நாங்கள் தாராளமாக வந்து என்ன சொல்கிறோன்னா குடிங்க, இனிப்பு போட்டு நல்லா குடிங்க. இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக செய்யணும். செஞ்சுட்டு என்ன செய்யணும்னா வாரம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை அல்லது பதினைந்து நாளைக்கு ஒரு முறை பால் தானம் பண்ணணும். பால், பசும்பால், பசும்பால் அல்லது பாக்கெட் பால். பசும்பாலை வாங்கி யாருக்கு தானம் பண்ணணும்? முருகப்பெருமானுக்கு தானம் பண்ணணும். அந்த முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணணும். பால் அபிஷேகம் பண்ணணும். யாராவது ஒருத்தர் என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க, டீ சாப்பிட்ற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் கட்டச்சாயா குடிக்கணும். அவனுக்கு என்ன சொல்கிறான்னா பாலில் ஹார்லிக்ஸ் போட்டு வாங்கி கொடுங்க, நல்லா குடிப்பாங்க. ஏன்னு தெரியுமா? உங்களுடைய கர்மாவை எப்படி போக்க வேண்டும், எப்படி போக்கணும்? எப்பயுமே ஒன்று தான், இந்த உடல் எதை அனுபவிக்கிறதோ சுகமாக அனுபவிச்சவன் ஒரு நாளைக்கு நொண்டி நடப்பான். என்ன காரணம்? நீ தான் அனுபவிச்ச, அதனால் நொண்டி நடப்பான். அப்போ இந்த உலகத்தில் வந்து ஆன்மா என்று சொல்லக்கூடியது உன்னுடைய உயிரை காப்பாற்றி கொண்டு தான் இருக்கும். கால் வலிக்கிறவனுக்கும் ஆன்மா உள்ளதாக இருக்கும், சுகமாக இருக்கிறவனுக்கும் ஆன்மா இருக்கும். ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. உன்னுடைய உடம்பை போட்டு புரட்டி புரட்டி எடுக்கிறதுக்காகத்தான் நீங்கள் அடிக்கடி என்ன சொல்கிறீங்க, கோயிலில் போய் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க. இது புரிஞ்சு வச்சா இந்த கையால் என்ன செஞ்சுருப்போம், இந்த கையால் நல்லா சாப்பாடு எடுத்து சாப்பிட்ருப்போம். இந்த கையில் தான் மாத்திரையை வைப்பாங்க, கசந்த மாத்திரை வாயில் போட்டு தண்ணியை ஊற்று, லேசாக ஒரு இதில் வாயில் விடுக்க கசப்பு தோ தத்தோ அப்படின்றோம். ஏன் தெரியுமா? நீ பண்ணிய சேட்டைகளுக்கு புல்லாவே, நீ பண்ணிய கர்மத்திற்கு புல்லாவே உனக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? உன் உடம்பு தான் அவதிப்படும், உன் உடம்பு தான் அவதிப்படும். தயா தக்கான்னு குதிச்சிட்டு இருப்பான். அய்யோ அந்த அவனை வெட்டி போடுவேன், இவனை வெட்டி போடுவேன், என்னால் எதுவுமே நடக்கும் அப்படிம்பா. நாலு நாளைக்கு மண்டையடி வயிற்றால ஒரு ஆறு தடவை வயிற்றால போயிடட்டும். அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா, மலம் போச்சுன்னா உன் பிளம் போச்சு அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்க நினைப்பவர்கள் பெண்கள் திருமண வயதை கடந்தும் என்ன சொன்னானே, எனக்கு கல்யாணம் ஆகலை. ஆம்பளைங்க எல்லாரும் என்ன சொல்றானே, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு பொண்ணு கிடைக்குமா, எனக்கு பொண்ணு கிடைக்குமா, நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது அப்படிங்கிறான். அத்தனை பேருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே பரிகாரம், நீங்கள் பாலை சாப்பிடாதீர்கள். அவ்வளோ, உங்களுக்கு பரிகாரமே தான். நீங்கள் சத்தியம் பண்ணணும், சத்தியம் பண்ணணும், இனிமேல் நான் பால் சாப்பிட மாட்டேன். கல்யாணம் நடக்காதவன், கல்யாணம் நடக்காதவன், கல்யாணம் நடக்காத பொண்ணு, வீடு கட்ட முடியலங்கிறது, கல்யாணமாகி புருஷன் பொண்டாட்டி முப்பது வருஷமாக சண்டை விட்டுட்டு இருக்கா பார்த்தீங்களா, கச்சா புஜா கச்சான்னு பத்து நிமிஷத்தில் அடிப்படி சண்டை வந்துடும். அந்த மாதிரி. அதற்கடுத்து செவ்வாய் தோஷமுடையவர்கள், செவ்வாய் நாலு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருப்பவர்கள், இவர்கள் பால் சாப்பிடாதீர்கள். சத்தியம் பண்ணிவிட வேண்டும். சத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் குடிக்காத பாலை வந்து என்ன சொன்னால் பிறருக்கு தானம் பண்ணுங்கள். பிறருக்கு தானம் பண்ண முடியவில்லையா, முருகனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாலபிஷேகம் பண்ணி பாருங்கள். சரி, பொம்பளைக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் புருஷன் கூட சண்டை போடுவான்.
இது ஒரு கான்செப்ட். எல்லாருமே என்ன நினைப்பே, புருஷன் பொண்ணு ஒருத்தருக்கு செவ்வாய் தோசை இருக்குது, பொம்பளைக்கு செவ்வாய் தோசை இருக்குது, அதே மாதிரி செவ்வாய் தோஷத்தில் வந்து மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு வந்து எல்லாரும் பொதுவாக பத்தொம்பது ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. பொம்பளைக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் புருஷன் சரியாக அமைய மாட்டான். இதுதான் செவ்வாய் தோஷம். அவன் ஒரு கற்பனை பண்ணியிருப்பான். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பார்சலை அவித்து பார்த்த உடனே என்ன சொல்கிறான்னா, பார்த்த உடனே பார்சல் ஒன்று வாங்கியிருக்கு அப்படின்னு அவித்து பார்த்த உடனே வாயில் வச்சு பார்த்தா தான் ஒரு ராத்திரியிலேயே வந்து இவன் சிங்கமாக பூனையான்னு தெரிஞ்சிடும். அப்போயே வந்து நமக்கு இளவு வீடு கிடச்சி போச்சுடா, வேறு வழி இல்லை, இவன் கூட தான் இருந்து வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற எத்தனை பொம்பளை பிள்ளை நம்ம பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க நாலு இருட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை வந்து கண்ணீரும் கம்பளையாக இருக்கிறீர்களா? பால் சாப்பிடுவதை நிறுத்தி விடுங்கள், பாலை தானம் பண்ணுங்கள், உங்களுடைய வாழ்க்கை நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே மாறும். காலையில் நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? எந்திரிச்சு பெட்டில் வரும்போது வந்து காப்பியை கொண்டாந்து கொடுத்தாலோ டீயை கொண்டு வந்து கொடுத்தாலோ தான் இவன் எந்திரிச்சிட்டு வந்து என்ன சொன்னால் பல்ல விளக்குவான். பெரும்பாலானவன் என்ன சொல்கிறான்னா பல்லு விளக்கிட்டு டீ குடிக்கிறது கிடையாது. உன் கர்மா வந்துருச்சு, ஏற்கனவே இரு பன்னெண்டு மணி நேரம் பல்லு விளக்காம படுத்திருந்துருக்க, காலையில் வந்து இந்த எந்திரிச்சு என்ன செஞ்சுருக்க, அட பல்ல விளக்கிட்டு குளிக்க வேண்டியதானே, குடிக்க வேண்டியதானே. அப்படியே வந்து அந்த அம்மா வைக்கும், இவர் அப்படியே எடுத்து குடிப்பார். சனியை உள்ளே போய் அன்னைக்கு பூரா இவன் போராடுவான். எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவன்? செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் வந்து ஒன்று நாலு எட்டு பன்னெண்டு உண்டான கிரகங்கள் இருந்தாலோ அவன் பாடு போகிற என்ன சொல்கிறான்னா, பொம்பளை கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திப்பா, ஆம்பளை என்ன விஷயத்தில் சந்திப்பா தெரியுமா? பெரிய மீசையை திருகிட்டு அழுகு அலைவான். அங்கே வேலை ஸ்தலத்தில் கூட தொழில் ஓடாது. ஆம்பளைக்கு செவ்வாய் தோஷம் என்பது தொழில் ஓடாது. பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் என்பது புருஷன் நல்லவனாக கிடைக்க மாட்டான். இதுதான் செவ்வாய். இதுக்கு தீர்வு என்ன தெரியுமா? பால் தானம் பண்ணுங்கள். வாழ்நாள் ஃபுல்லாக பாலை குடிக்காதீங்க. எந்த சூழ்நிலையில் அவன் பார்ப்பான், ஒரு சின்ன லேசாக குடிச்சுக்கிடுங்க, ஒன்றும் சேர்ந்த பொம்பளை வந்து என்ன செய்வா தெரியுமா? விரதம் இருந்தோம்னா லேசாக ஒரு பழம் சாப்பிட்டுக்கிடுங்க அப்படிம்பா. ஏன்னா ஆப்பு அப்படி கூடி தான் வரும். விரதம்னு வச்சாச்சுன்னா என்ன செஞ்சிடணும்னா தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். இவன் என்ன செய்வான் தெரியுமா? ஒரு பழம் சாப்பிட்டுக்கிடுங்க அப்படின்ட்டு ஒரு பழத்தை கொடுங்க. அதுதான் பிறகுதான் ரெண்டு மணி நேரம் பசி ஆறிடும். பிறகு என்ன செய்ய, அதுக்கடுத்து இன்னொரு ரெண்டு பழம் சாப்பிட்டுக்கிடும், பிறகு என்ன விரதம்? அப்படி செய்யக்கூடாது. அதனால் வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் சீக்கிரம் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், வீட்டில் கணவன் மனைவி சண்டை சத்தம் வராமல் இருக்கிறவர்கள், செவ்வாய் தோஷமுடையவர்கள், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் அனைவரும் பால் சாப்பிடக்கூடாது, பாலை தானம் பண்ணுங்க. இன்றைக்கி நைட்லேருந்து நாளையிலேருந்து சத்தியம் பண்ணுங்க. ஒரு வருஷத்திற்குள்ள உங்களிடம் பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரும். உறுதியாக மாற்றங்கள் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த செவ்வாய் சார்ந்த விஷயத்தில் என்னென்ன கிடைக்கணுமோ அந்த ஆள் படபடன்னு கொடுத்துட்டு போயிடுவார். அதனால் நீங்கள் பால் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு, டீ சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு, அதுக்கடுத்து நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க சார், இந்த பாதாம் பாலெல்லாம் நீங்கள் சொல்லலை அப்படிம்பீங்க. அதுவும் பால் தான், பாதாம் பாலும் பால் தான். இந்த டப்பாக்கள் அடைச்சி வச்சுருக்காங்க இல்லையா, பால் வந்து என்ன சொன்னால் இந்த இது என்ன செய்வீங்க தெரியுமா, இவன் இப்படித்தானே சொன்னான் அப்படின்ட்டு ஆப்பிள் ஜூஸ், அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மாதுளம்பழ ஜூஸ், இதிலெல்லாம் நம்ம ஐயாக்கள் என்ன பால் கலப்பாங்க, அதையும் குடிக்கக்கூடாது. இப்படி இருங்க பார்ப்போம். நீங்கள் உயர்ந்த லட்சியத்தை அடைவதற்கு இந்த ஒன்றை வந்து நீங்கள் என்ன பஞ்சமாதிபதி ஐவரில் ஒருவனை கட் பண்ணணும்னு வைங்க, அவன் அப்படி நிமிர்ந்து பார்ப்பான், யார்ரா நம்ம உணவை ஒருவன் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லக்கூடிய அவன் திரும்பி பார்ப்பான். எந்த ஒரு மனிதனையும் நீ சாப்பிட்டுட்டு கூப்பிடக்கூடாது, உன் உணவை சாப்பிட முடியாது, உன்னுடைய கிழமையில் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா அப்படியே வந்து அந்த தெய்வம் அப்படியே டேன் பண்ணி அப்படி திரும்பி பார்த்து, who are you, என்னுடைய கிழமையில் நீ வந்து விரதம் இருக்கிறாயா, அப்படியா அப்படின்ட்டு டபுள் பங்கு அள்ளி கொடுக்கும். அந்த ஜோதிட ஞானம், ஜோதிடத்தோடைய அறிவு. எனக்கு முதல் பட்டம் கொடுத்தது வந்து ஜோதிட ஞானின்னு தான் கொடுத்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ இதெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு பேசணும், எதுக்கு திருப்பதிக்கு போயிட்டு வந்த பேர் பேசுகிறேன்னா, அங்கே அறிவு பெட்டகம் இருக்கிறது. எங்கள் வீட்டில் சொன்னாப்புல, ஆறு மாதத்துக்கு ஒருக்கு போயிடுவோமா அப்படின்னு. ஆறு மாதத்துக்கு ஒருக்கு போயிடலாம், ரெண்டு பேரும் தனியாக வேணால் போயிடலாம், எல்லா பிள்ளைகுட்டிகளையும் இழுத்துட்டு போக முடியாது, அப்படி வேணாலும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னா. காரணம், அங்கே அறிவு அறிவு கொழுந்து என்று சொல்லக்கூடிய கொங்கண முனி இருக்கிறான். நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், சூப்பராக வருவீங்க. திருப்பதி சென்று வந்தால் நல்ல ஒரு திருப்பம் நேரும். அங்கே ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்குது. நல்லா போய் ரிலாக்ஸேஷனாக ஃபேமிலி கூட நல்லா உட்காந்து எந்த கவலையும் படாமல் இருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ஆதி ராயல் சி அது வச்ச வேறு திரும்ப வந்துடும். ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.